வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ மகாகணாதிபதி நமஹ. அனைவருக்கும் அன்பு கலந்த முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை அன்றன்றைக்கு இருக்கக்கூடிய பதிகத்தை பதிவிட்டு வருகின்றோம். அதாவது இந்த திருவெம்பாவை பதிகத்தை நம்ம கிரகங்களில் முழுக்கவும் ஒலிக்க வைத்தோமே ஆனால் கண்டிப்பாக நாம் அனைவருக்கும் ஸ்ரீ உமாமகேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானதும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 12ஆம் நாள் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை 12வது பதிகமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே ஒலிக்க வைத்து சாட்சாத் ஸ்ரீ உமாமகேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் பெற்று வாழ்க்கையில் அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகம் 12. ஆர்த்த பிறத்தியர் கெடனாம் ஆர்த்தாடும் தீர்த்தன்ற தீர்த்தன் நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தம் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்ப ஆர்ப்பரவன் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூர்த்தி பூர்த்திகளும் பொய்கை கூடைந்துடையான் பொற்பாதம் ஏந்தி எருஞ்சுனை நீராடேலோரெம்பாவாய்.
இதனுடைய பொருளானது, நம்மை வந்தித்த பிறவியாகிய துயர் நீக்குவதற்காக நாம் சேர்ந்து மகிழ்ந்து ஆடுகின்ற தீர்த்தமாய் இருப்பவன் இங்கு பிறவியாகிய துயர் வெப்பமாக கருதப்படுகின்றது. அது நீங்கள் இறைவனாகிய தீர்த்தத்தில் மூழ்கி எழுதல் வேண்டும் என்பதானது இதனுடைய பொருள். சிற்றம்பலமாகிய தில்லையில் ஒரு திருக்கரத்தில் ஆனலேந்தி ஆடுகின்ற கூத்தபிரான் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வலைகள் ஆர்ப்பவர் செய்கின்றான். விண்ணுலக மண்ணுலக உள்ளிட்ட எல்லா உலகங்களையும் காத்தும் படைத்தும் நீக்கியும் விளையாடுபவனாகிய இவனது புகழை பேசி வளையல்கள் ஒலிக்க அணிந்திருக்கும் நீண்ட அணிமணிகள் அசைந்து ஓசை எழுப்ப பொய்கையில் நிறைந்துள்ள வண்டுகளால் மொய்க்கப்பெற்ற மலர்கள் நம் அழகிய கருங்கூந்தல் மேல் விளங்க நீரை குடைந்து நம்மை உடையவனாகிய இறைவனது பொற்பாதத்தை தொழுது ஏந்தி ஏத்தி பெரிய மலை சுனை நீரில் மூழ்கி நீராடுவாயாக. சுபம் அஸ்தோ.